முப்பத்தஞ்சாயிரம் சொன்னார், நான் இருபத்தி ஏழு வாங்கியிருக்கோம்.
ஆ இருபத்தி அஞ்சுக்கு வாங்கியிருக்கீங்க.
ஆ,
ஆ, இது எத்தனை மாசம் கண்ணு இருக்குங்க ஐயா?
ஒரு வருஷத்துக்கு என்ன?
என்ன விலை சொன்னாங்க?
இது வந்து ஐம்பத்தஞ்சாயிரம்.
மறைக்கோசரமே தான் கா காசு. பாக்குறதுக்கு நல்லா ஜம்முன்னு இருக்கு. ரெண்டு சூட்டிப்பான கண்ணுங்களா?
ஆமாம், இருபத்தி மூணாயிரம்.
இருபத்தி மூணு ரெண்டும் சேர்ந்து.
ஆமாம் ஆமாம்.
அப்ப நீங்க சம்சாரி. எல்லாமே பாக்குறதுக்கு ஜெராக்ஸ் எடுத்த மாதிரி அச்சசல் அம்சமா இருக்குது. இதோ. ஆனா இதெல்லாம் ஜோடி என்ன ரேட்னா வரும்? போயிட்டே இருக்கு. அவரை தான் கேட்கணும். ஓனர் அந்த இருக்காரா? அவர் தான் ஓனரா? ஓனர் வெளியே போயிட்டாராமா? சந்தையில கேக்குற அதே டைலாக். பாக்குறதுக்கு எல்லாமே அம்சமா இருக்குது. இது போக கலப்பின மாடுகளும் வந்திருக்குங்க நண்பர்களே. அப்படியே பாருங்க. சுச்சு ஜம்முன்னு இருக்காங்க. இது என்ன ரேட் வருது? முப்பத்தி அஞ்சு. எத்தனை மாசம் கண்ணு இருக்குண்ணா? ஓனர் அவரு தானா? முப்பத்தி அஞ்சு ரூபா ரேஞ்ச் சொல்றாங்க. அவர் போயிட்டாரு மும்முரமா. மாடு பார்த்துட்டு இருக்காங்க. விலை முடிஞ்சுதாட்டு இருக்கு. விலை முடிஞ்சுங்களா? விலை முடிஞ்சுதா?
ஏ வேலை முடிஞ்சிருச்சான்னு கேக்குறேன்.
ஐயா வாங்கியிருக்காருங்களா? இருங்க ஐயா, அப்படியே ஒரு பேட்டி கொடுத்துருங்க. ஆஹ் ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இப்போ வந்து ஒரு ஜோடி வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்,
என்ன விலை சொல்லி என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
அவர் முப்பத்தஞ்சாயிரம் சொன்னார், நான் இருபத்தி ஏழு வாங்கியிருக்கோம்.
ஆ இருபத்தி அஞ்சுக்கு வாங்கியிருக்கீங்க.
ஆ,
ஆஹ் இது எத்தனை மாசம் கண்ணு இருக்குங்க ஐயா?
ஒரு வருஷத்துக்கு என்ன?
ஒரு வருஷம் கண்ணு. வண்டி பழக்கம் இருக்குங்களா இல்ல விவசாயத்துக்கா?
விவசாயத்துக்கு.
விவசாயத்துக்கு.
ஆமாம்,
சரி, இந்த சந்தையை பத்தி கொஞ்சம் டீட்டெயில் சொல்ல முடியுங்களா?
நான் கொஞ்சம் அனுபவம் கம்மி.
ஆ
நான் வருஷம் வருஷத்துக்கு ஒரு ட்ரிப் தான் வருவோம்.
வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வரும்.
மாடு
ஆ நீங்க எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
திருவண்ணாமலை மாவட்டம் தல்லாறு, தல்லார் தல்லாறு வந்தவாசி பக்கம், வந்தவாசி பக்கம்.
தொளாரை, கல்லாரை, வந்தவாசி பக்கத்துல.
ஆமாம்,
சரி சரிங்க. இது எப்படி இப்ப கண்ணு வாங்கிட்டு போறீங்க? இந்த துறிஞ்சல் பீரியட் வந்து நல்லா பெருவெட்டு ரகமா வருமா மாடு?
பெருவிட்டு வரோம்.
நல்லா விவசாயத்துக்கெல்லாம் அருமையா இருக்கும்.
ஆ, அருமையாக இருக்கும்.
சரி சரிங்க.
ம்,
ஆ சரி ஓகேங்க ஐயா. நீங்க எத்தனை வருஷமா வர்றீங்க இந்த சந்தைக்கு?
முப்பது வருஷமாக வந்துக்கிறோம்.
இருபது வருஷமா வந்துட்டு இருக்கீங்க.
ஆ, வந்து
ஆஹ் முதல்ல இருந்துக்கு இப்ப இருக்கிறதுக்கு மாடுகள் வரத்து எப்படி இருக்குங்க?
வர வர மாடு கொஞ்சம் கம்மியாக வருது.
மாடு கம்மியா வந்துட்டு இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
சரி சரிங்க. சரி ஓகேங்க ஐயா, ரொம்ப நன்றி.
ஆ.
ஆஹ் நம்ம இப்ப பாத்துட்டு இருக்க இந்த ரெண்டு ரெண்டு ஜோடிங்களா?
ஆ, இந்த ரெண்டு.
இதுவுமே இதுவுமே.
ஆமாம்.
நல்லா இருக்கு.
ரெண்டும் பாக்குற ஜம்முன்னு இருக்கு. அது போக கலப்பின கடாரி ஒண்ணு வாங்கியிருக்காங்க, ஜெர்சியில சேர்றது.
அந்த கன்று அந்த கன்று வாங்கி.
இதுங்களா? இந்த கண்ணு வாங்கியிருக்கீங்க. சரி சரிங்க. அண்ணா வணக்கம். ஆ, நீங்க எங்கிருந்து வரீங்கண்ணா?
நான் இங்கேருந்து வந்து தினத்துக்கும் ஒருத்தி ஒருத்தி
புறத்தி. சரி, இப்ப வந்து இங்க சந்தையில மாடு வாங்கியிருக்கீங்க, இந்த கண்ணு வாங்கியிருக்கீங்களா? என்ன விலை சொன்னாங்க
இது வந்து ஐம்பத்தஞ்சாயிரம் சொன்னாங்க.
ஜோடி?
ஆமாம்,
இதுவுமா அந்தல் இருக்கிறது.
இந்த ரெண்டு கன்று
இந்த ரெண்டு கண்ணுமே ஐம்பத்தஞ்சு ரூபா சொன்னாங்க.
ஐம்பத்தஞ்சு.
ரெண்டும் பாக்குறதுக்கு நல்லா ஜம்முன்னு இருக்கு, நெட்டு நீளமா. ஆஹ் மறையில சேர்றது துவர, அதாவது துறிஞ்சலின மாடு துவரைம்பாங்க இந்த சைடு பூரா.
டேய் வா வா வா
இந்த மறைக்கோசரமே தான் கா காசு.
டேய்.
பாக்குறதுக்கு நல்லா ஜம்முன்னு இருக்கு. ரெண்டு சூட்டிப்பான கண்ணுங்களா?
ஆமாம்.
இப்போ இந்த கன்றுகள் வாங்குறீங்க, என்னென்ன லட்சணம் பார்த்து வாங்குவீங்க? எதுக்கு விவசாயத்துக்கு வாங்குறீங்களா இல்ல ரேக்லாக்கு இது வாங்குறீங்களா?
இல்லை, வளர்த்து அப்படியே வந்து விவசாயத்துக்கு தான்.
விவசாயத்துக்கு தான். வளர்த்தி தொழில் பழக்கி வித்துறதுனால வித்தரலாம், இல்லைன்னா விவசாயத்துக்கு வச்சுக்கிறதுனால வச்சுக்கலாம். என்னென்ன லட்சணம் பார்த்து வாங்குவீங்கண்ணா?
இது முதல்ல வந்து இந்த நெத்தி ஒன்று
சரிங்க.
என்னென்ன வந்து போனால் சொல்லி
சுழி, அந்த உடல்
அத்தனை போய் என்னென்னலாம் இது மிச்சம் மீதியாக.
உடல் கட்டெல்லாம் நல்லா பார்த்து வாங்குறது, வாழ இறக்கம் இதெல்லாமே தெளிவா பார்த்து வாங்கிக்கிறது. சரி சரிங்க. அது போக இந்த ஜோடி உங்களுக்கு தானா?
ஆ, இந்த ஜோடி
இது என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க?
இது வந்து இருபத்தி மூணாயிரம்.
இருபத்தி மூணு ரெண்டும் சேர்ந்து.
ஆமாம்,
இதான் எந்திரிங்க, மும்முரமா சாப்பிட்டு இருக்கிறாங்க.
அவங்க வண்டியில் வந்து டயர்டு
வண்டியில வந்த டயர்டு.
தான்.
ஆஹ் இது இப்ப இது எத்தனை மாசம் கண்ணு இருக்குங்க?
இது மிஞ்சி போனால் ஒரு நாலு மாதம் தான்.
நாலு மாசம் தான் இருக்கும்.
ஆமாம்,
ஆஹ் இது கொண்டு போய் எப்படி அப்படியே இப்ப இப்ப இருந்தே வண்டி பழகறதுக்கு ஆரம்பிச்சிருவீங்களா?
இப்போல்லாம் வந்து குழந்தைங்க வந்து
இதெல்லாம் குழந்தை குட்டிங்கிறீங்களா?
ஆ ஆ
இன்னும் கொஞ்சம் நாள் ஆகணும். ஆஹ் சரி சரிங்க. இது வந்து விவசாயத்துக்கு பழக்கி கொஞ்ச நாள் வேலை வேலை செஞ்சுட்டு அப்புறம் கொடுத்துட்றது. நல்ல பெரிய மாடானு.
ஆமாம்.
அப்ப நீங்க சம்சாரி. சரி, அந்த மாதிரி பெரிய வண்டி எருதுகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ ஆ சரி
கிடைக்குமா உங்ககிட்ட? இல்ல உங்களுக்கு தெரிஞ்சு தோட்டத்துல எது யாராச்சும் வச்சிருந்தாவோ பழக்கி விற்கிற கண்டிஷன் இருந்தாவோ அந்த மாதிரி இருந்தா வாங்கி கொடுப்பீங்களா?
இருக்கு.
சரி, அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க. எத்தனை உருப்படி இப்போதைக்கு கைவசம் வச்சிருப்பீங்க?
அப்படிலாம் சொல்ல முடியாது.
ஆ,
கேட்டால் என் நம்பர் வேணா கொடுத்து அனுப்புகிறேன். என் நம்பருக்கு ஃபோன் பண்ணீங்கன்னா நான் வந்து விசாரிச்சு தான் சொல்ல முடியும்.
பக்கத்துல தோட்டங்காட்டுல இருந்தா விசாரிச்சு சொல்லுவீங்க.
ஆ,
சரி, ஓகே. அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்கண்ணா.
எண்பத்தி நாலு எண்பத்தொம்போது அறுபத்தொம்போது நாற்பத்தெட்டு எழுபத்தஞ்சு.
ம், சரி, ஓகேங்க. பேருங்க?
ராகவன்.
ராகவன். சரி, ஓகேண்ணா. ரொம்ப நன்றி.
நம்ம தமிழ் சிங்கம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லு பார்த்தா நறுக்குன்னு ஒரு அமுத்து அமுத்துனீங்கன்னா எந்த சந்தையில் போனாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். போய் பார்த்து மக்கள் பயன்படும்படி அன்போடு கேட்டுக்கிறேங்க.
ரொம்ப நன்றி.
ம்.
Welcome to Tamil Singam channel.